பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம் சங்கீதம் நூத்தி பதினெட்டு இருபத்தி ஏழில் அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாயிருக்கிறார். பண்டிகை பலியை கொண்டு போய் பலிபீடத்தின் கொம்புகளில் கயிறுகளால் கட்டுங்கள் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. உங்களையும் என்னையும் நம் அனைவரையும் பிரகாசிப்பிக்கின்றவர் ஆண்டவர் ஒருவர் மாத்திரமே. ஆமென். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தன என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவ ஜனமே, நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில ஏறெடுக்கக்கூடிய ஸ்தோத்திரங்களாக இருக்கட்டும், நம்ம கொடுக்கக்கூடிய காணிக்கைகளாக இருக்கட்டும், நம்முடைய வாழ்க்கையில நீங்களும் நானும் செய்யக்கூடிய ஊழியங்களாக இருக்கட்டும், ஒவ்வொன்றும் கிறிஸ்துவின் சிலுவையோடு இணைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. சிலுவையின் மூலமா தான் அன்பின் ஆண்டவராக இயேசு உங்களுடைய என்னுடைய நம்முடைய வாழ்க்கையில பிரகாசிப்பிக்கின்ற அனுபவங்களை தருகிறார். ஆகவே தான் ஒன்னு பேதுரு இரண்டு ஒன்பது எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது வேதம் அருமையாக சொல்லுகிறது, உங்களையும் என்னையும் ஆச்சரியமான ஒளிக்கு அழைத்தவராயிருக்கிறவர் கிறிஸ்து, அவருடைய சிலுவை பாடுகள் அல்லவோ. பவுல் கொலோசையர் இரண்டாம் அதிகாரத்துல பதிமூன்று பதினான்கு பதினைந்துல அருமையாக சொல்லுகிறார், உங்களையும் என்னையும் மீட்டெடுப்பதற்காக ஆண்டவர் இயேசு சிலுவையை தெரிந்து கொண்டு சிலுவையின் மீது வெற்றி சிறந்தாராம். ஹல்லேலூயா. ஆகவே தான் உங்களுடைய என்னுடைய நம்முடைய பலிகளை, ஒருவேளை ஸ்தோத்திர பலிகளாக இருந்தாலும் சரி, காணிக்கைகளாக இருந்தாலும் சரி, நம்முடைய ஊழியங்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவனுடைய சிலுவையோடு இணைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்லி என் ஆண்டவர் இயேசு விரும்புகிறார். இணைக்கப்பட்டிருக்குமே ஆனா அது நம்முடைய வாழ்க்கையில பிரகாசிப்பிக்கின்ற அனுபவங்களை தரும். இணைக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுப்போமா? கண்களை மூடுவோம், ஜெபிப்போம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட வேளையில உம்முடைய சமூகத்துல தனியாய், குடும்பமாய், ஆண்டவரே சபையாய் நாங்கள் கூடி வந்து உம்மை நோக்கி பார்க்க கர்த்தர் தருகிற மேலான கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை பிரகாசிப்பிக்கின்ற தேவன் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. ஆண்டவரே, உம்முடைய பிரகாசிப்பிக்கின்ற அந்த அனுபவங்களை நான் நாங்கள் இன்னும் அதிகமாய் பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவரே சிலுவையை நோக்கி நாங்கள் பார்க்கணும், சிலுவையோடு நாங்கள் நெருங்கணும். ஆண்டவரே, எங்களுடைய பலிகள் உம்முடைய சிலுவைக்கு நேராக வர வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு அருமையாக காண்பித்து கொடுத்திருக்கிறீர். அப்படிப்பட்ட அனுபவங்களை எங்களுடைய வாழ்க்கையில இன்னும் அதிகமாய் தர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரை, இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொருடைய தேவைகளை கர்த்தருடைய சித்தத்தின்படி நீங்க சந்தித்துக் கொடுங்க. சந்தித்து கொடுக்கிறபடினால் நன்றி. தொடர்ந்து பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உங்களுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஏசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.